More minutes. I'd like to invite upon stage நேற்றைய போலீஸ், இன்றைய அரசியல்வாதி, 2026க்கு அப்புறம் நாளைய தமிழகத்துக்கு வழிகாட்ட போகும் ஒரு மாபெரும் தலைவர், எங்கள் உங்கள் அப்படின்னு தான் சொல்லணும். எங்க அப்பா சொன்ன மாதிரி the real superstar of Indian politics. We request Sri Annamalai to please come onto the stage. I request Mrs. Mahendra to guide him.
எந்த அரசு அதுலயே ஒரு வித்தியாசமானவர் தெரிஞ்சு போச்சு. சார் சார் இருக்கு முதல்ல எங்க சைட்ல இருந்து ஐயோ.
சரி sir.
I request Abbas Cultural Secretary Mr. Karthik to honor our dear friend Annamalai.
சரி சார்.
அடுத்தது அண்ணாமலை சாருக்கு என் தரப்புலேருந்து ஒரு பனிஷ்மெண்ட். ஒன்றும் இல்லை, நான் எழுதின புக்கு ஒன்று அவருக்கு கிஃப்டாக கொடுப்போம். ஆனால் நீங்கள் விரும்பி படிப்பீங்க. இது என்னுடைய தலைவர் சிவாஜி கணேசனை பற்றி நான் எழுதின ஒரு நான் சுவாசிக்கும் சிவாஜின்னு ஒரு புஸ்தகம். You really enjoy. And now நாங்கள் 2 மணி நேரம் பேசியாச்சு. போலீஸ் ஆஃபீஸர் இந்த கேஸ் எப்படி அனலைஸ் பண்ண போறாருன்னு கொஞ்சம் பார்ப்போம்.
அனைவருக்கும் என்னுடைய இனிமையான மாலை வணக்கம். லைட்ஸ் ஆன் இந்த அற்புதமான மேடை நாடகத்திற்கு நாம் எல்லோரும் கூட இங்கே வந்திருக்கின்றோம். நான் ஒய்ஜி மகேந்திரன் ஐயாவை பற்றி ஒரு மேடையிலிருந்து நான் என்ன சொல்கிறதுங்க, எனக்கு அது அவருடைய நாடகம் மூன்றாவது நாடகத்தை நான் கடந்த 2-3 ஆண்டுகள் இங்கே வந்து பார்க்கின்ற ஒரு பெரிய பாக்கியம் எனக்கு கிடைத்திருக்கிறது. இன்னைக்கு நாம் இங்கே பார்ப்பவர்களுடைய எண்ணிக்கை, இன்னைக்கு சினிமா தேட்டர் அதெல்லாம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில், ஓடிடி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒரு 2.5 மணி நேரம் இங்கே நாம் அமர்ந்திருக்கின்றோம். வீட்டிலேருந்து வர்றதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஆகிருக்கலாம், போகிறதுக்கு அரை மணி நேரம் ஆகலாம். ஸோ மொத்தமாக ஒரு 4 மணி நேரம் நேரம் கொடுத்து இந்த 21ஆம் நூற்றாண்டில் இந்த காலகட்டத்தில் ஒரு நாடகத்திற்கு நான் மதிப்பளித்து வருவேன்னு வந்திருக்கீங்க இல்லைங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள்லாம் முதல் ஹீரோங்க. All the people of sitting here அவர்கள்.
அது மேடையின் மீது லைவாக பெர்ஃபார்ம் பண்ணுறது எவ்வளோ கஷ்டங்க, வெரி எக்ஸ்ட்ரீம்லி டஃப். அந்த ஃப்ளோ ஆஃப் டைலாக்ஸுங்க, அவங்க எல்லாமே பிசிறு இல்லாமல் நடிக்கக்கூடிய தன்மை, கீழே இருக்கக்கூடிய நம்முடைய டெக்னீஷியன்ஸ் அவங்க. அதனால் நம்ம குழந்தைங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய எக்ஸ்போஷர் கொடுக்கணும். லைவ் பெர்ஃபார்மன்ஸ் வந்து நம்ம குழந்தைங்கள்லாம் பார்ப்பதற்கு வாய்ப்பே இல்லை. சினிமாலேயே நடிகர்கள் நடிக்கிறாங்க, இவங்க இல்லை வேறு நடிகர்கள் நடிக்கிறாங்கன்னா எத்தனை ரீடேக் எடுத்து எத்தனை டேக் எடுத்து ஒரு 6 மாதம் 7 மாதம் நடக்கக்கூடிய ஃபிலிம் ஷூட்டிங்கை 2 மணி நேரத்தில் லைவ் பெர்ஃபார்மன்ஸாக பார்ப்பது ஒரு கலை. கடைசி ஒரு டையிங் பிரீடுன்னு நான் சொல்ல மாட்டேன். அந்த கலையை தூக்கி பிடித்து இன்னமும் நிற்கக்கூடிய ஒரு அற்புதமான மனிதர் ஒய்ஜி மகேந்திரா ஐயா, மேடையில் இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாம். அதனால் நாம் ஊக்குவிப்பது நம்முடைய கடமை. அடுத்து நம்முடைய சொந்தக்காரங்க, குழந்தைங்க யாராக இருந்தாலும் இங்கே கொண்டு வந்து பார்க்க வைப்பது நம்முடைய கடமை. It's challenge, இல்லைன்னு நான் சொல்லிங்க. It's very challenging terrain. ஒரு ஒரு வாரமும் 2-3 படம் ரிலீஸ் ஆகுது. பெரிய பெரிய போஸ்டர் வச்சு சினிமாக்கு அட்ராக்ட் பண்ணுறாங்க, பாப்கார்ன் கொடுக்குறாங்க, என்னென்னமோ பண்ணுறாங்க. ஆனால் இங்கே எதுவுமே இல்லாமல் 2.5 மணி நேரம் அந்த நாடகத்திற்காக, அந்த கலைக்காக நீங்கள் எல்லாம் வந்து அமர்ந்திருக்கிறீங்க இல்லைங்களா? ஃபார் மீ அது பெரிய விஷயம். அதில் இத்தனை பேர் வந்து அமர்ந்திருப்பது எனக்கு இன்னுமே பெரிய விஷயம். சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. இத்தனை பேர் வந்து அமர்ந்திருப்பது எனக்கு ரொம்ப ஒரு பெரிய விஷயம். அதனால் முதல்ல உங்களுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேடையின் மீது இருக்கக்கூடிய எல்லா மதுவந்தி அக்கா, நேற்று முன்தினம் தான் நாங்கள் 2 பேரும் பத்மா சுப்பிரமணியம் அம்மா நிகழ்ச்சியில் ஒன்றாக இருந்தோம். மறுபடியும் அக்காவை சந்திப்பது மகிழ்ச்சி. சுசேஸ்வர் சார் அவர்கள், ராமச்சந்திர ராவ் அவர்கள், சுதர்ஷன் அவர்கள், சுப்பிரமணியம் அவர்கள், ஹுசைன் அவர்கள், கணேஷ் அவர்கள், சகோதரி வாபி அவர்கள், சிறப்பு அழைப்பாளராக முன்னிருக்கையில் நம்முடைய அம்மா வந்திருக்கிறாங்க. அவங்க நான் எப்படி மேடைக்கு வரணும்? இதற்கு முன்பு நான் வந்த நாடகத்திற்கும் அம்மா இருந்தாங்க, இன்னைக்கு இருக்கிறாங்க. அம்மா அவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை, வணக்கங்களை நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். Sir, I think it is very important this breed of people who are in the stage, உண்மையான நாடக கலையை நீங்கள் எடுத்துட்டு போக வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு இருக்கு சார். காரணம், this is a very pure art form. இது ரொம்ப ஒரு உண்மையான ஒரு ஆர்ட் ஃபார்ம். இது இந்த மேடைக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு, மேடைக்குன்னு ஒரு கலாச்சாரம் இருக்கு. அதை அப்படியே கடைபிடிச்சிட்டு வர்றீங்க. The only support we can give is as audience come. நீங்கள் சிறப்பு விருந்தினராக கூப்பிடும் பொழுது கூட டிக்கெட் வாங்கிட்டு வரணும், டிக்கெட் வாங்கிட்டு வந்தேன் சார். காரணம், it is very important that நாங்கள் எல்லாருமே உங்களை என்கரேஜ் பண்ணணும். That is very very important. அதை என்கரேஜ் பண்ணி கொண்டு போகணும். எனக்கு தெரியும் இது எக்கனாமிக்கலாக நீங்கள் எல்லாம் இந்த லவ் ஆஃப் ட்ராமாக்கு மட்டும்தான் நடிக்கிறீங்க, வேறு எதுவுமே கிடையாது. Only for the love of drama. So may your breed grow. ஒரு ஒருத்தரும் அவ்வளோ சிறப்பாக நடிச்சீங்க சார். நான் எத்தனையோ கேஸ் இன்வெஸ்டிகேட் பண்ணியிருக்கலாம், ஆனால் இங்கிருந்து பார்க்கும் பொழுது அவ்வளோ ஷார்ப்பாக எழுதியிருக்காங்க. I think person wrote this very very sharp. இவங்க பண்ணியிருக்கலாமோ, அவங்க பண்ணியிருக்கலாமோ, Fantastic sir. இவங்க பண்ணியிருக்கலாமோ, அவங்க பண்ணி கடைசியில் அந்த ட்விஸ்ட் வச்சிங்க பார்த்தீங்களா? ஒரு லாரன்ஸ் அவங்க இன்ஸ்பெக்டர் அவ்வளோ பிரமாதமாக சார் நடித்தாங்க. அதன் பிறகு இப்படியும் மாற்றி நடித்தாங்க. அதனால் இது உண்மையாலுமே முதல் முறையாக அந்த நாடகம் பார்க்குற யாரும் கூட எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக இவர் தான் கொலை பண்ணியிருப்பாருன்னு யாரும் சொல்றதுக்கு வாய்ப்பே இல்லை. அவ்வளோ அற்புதமாக அந்த நாடகத்தை எடுத்துகிட்டு போனீங்க. சான்ஸே இல்லை சார். அதனால் எக்ஸலண்ட் ஸ்கிரிப்ட் ரைட்டிங். நீங்கள் நடிக்கும் பொழுது எங்கேயுமே வெளிக்காட்டாம ஒரு ஒருத்தருமே நீங்கள் தான் கொலையாளி மாதிரி நடிச்சீங்க. அந்த பயம், அந்த தோரணை, அந்த பாடி லாங்குவேஜ் எல்லாம் அப்படி தான் இருந்துச்சு. அது கிட்டத்தட்ட லாஸ்ட் மினிட்ல அந்த ட்விஸ்ட் பெரிய விஷயம். ஈவன் நம்ம ஸ்டேஜில் இருந்த அந்த சகோதரர் அவங்க கடைசியில் போலீஸ் ஆஃபீஸராக வந்தவங்க, அவருடைய நடிப்பு பாருங்க. உண்மையாலுமே இந்த ஸ்டேஜை மேனேஜ் பண்ணக்கூடிய ஒரு ரூம் பாய், ஒரு ஸ்டேஜ் பாய் மாதிரி தான் நடித்தார். கடைசியில் அவருடைய ட்விஸ்டும் கூட. அதனால மிக அற்புதமான ஒரு ரைட்டிங், அற்புதமான நடிப்பு, மிகச்சிறப்பாக 8 பேர் சார். நம்ம மொத்தம் எண்ணி பார்த்தா 8 பேர் 2.5 மணி நேரம் கட்டி போட்டு உட்கார வச்சிருந்தீங்க. சாதாரண வேலையில் ஒரு படத்தில் பின்னாடி டான்ஸ் ஆடுறதுக்கு ஆர்டிஸ்ட் வேணும், அவங்களுக்கு 300 பேர் வேணும், வந்து அடித்தா காரெல்லாம் பறக்கணும், அப்படி இருந்தால் தான் மக்கள் உட்கார்றாங்க. ஆனால் வெறும் 8 பேர் ஒரு மேடையில் 2.5 மணி நேரம் மக்களை கட்டி போட்டு அமர வைத்திருக்கின்றீர்கள் என்றால் அது சாதாரண ஒரு விஷயம் கிடையாது சார். உங்களை தலை வணங்குகின்றேன். உங்களை பற்றி சொல்லிக்கிட்டே போகலாம். அன்னைக்கு ஒரு பிதாமகனா நீங்கள் வந்து டிராமா ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் ஒரு பிதாமகனா மாறி இருக்கிறீங்க. அப்பப்போ சினிமாவில் வந்தும் இன்னொரு முகத்தை காட்டிட்டு போறீங்க. அந்த நீங்கள் நடிக்கக்கூடிய ஒரு ஒரு படமுமே it's a மைல்கல். நிறைய படங்கள்ல a small role you will define that role and come. நிறைய நாட்கள் உங்களுடைய சாதனைகள் தொடரணும், பெரிய பெரிய விருதுகள் உங்களை அலங்காரம் செய்யணும், பெரிய பெரிய இடத்துக்கு நீங்கள் போகணும், உங்களோட உங்கள் ட்ரூப்பும் இன்னும் பெருசாக வளரணும். அதான் என்னுடைய அன்பான ஆசை சார். இது மாதிரி அவங்க தூங்கிடுவாங்க, ரொம்ப நேரம் அவங்களை உட்கார வச்சுட்டு நாம. அதனால் இருக்கக்கூடிய எல்லோருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். Thank you sir.
உங்க முன்னிலையில் I just want to introduce the team to the audience. அதுக்காக தான். From there it is Subbu who did the role of director Karmegam, Hussain who did the role of Mudikondan, அதான் இவர் original. This is the lady who acts as my wife in real life, Sudha Mahendra. And I am sharing a very good news. I don't know, இந்த காலத்தில் அது குட் நியூஸா என்னடா பைத்தியக்காரன் கூட சொன்னாலும் சொல்வீங்க. This year we have completed 50 years of our wedding, 50th anniversary of our wedding. அவர் சொன்ன மாதிரி வா அதோட result of which I am really very proud, my daughter Madhuvanti, a true shishay of Padma Subramaniam and Annamalai sir. அந்த காம்பினேஷன் அவங்ககிட்ட இருக்குது. So happy. Sudarshan, who did the role of Sudarshan, another senior actor in my troupe. And dialogue, இவ்வளோ டயலாக் பேசக்கூடிய ஒரே ஒரு ஆள் இந்த ட்ரூப்ல இருக்காங்கன்னா அது ராமச்சந்திர ராவ் தான். வச்ச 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 he carried the whole show on his shoulders.
சின்ன ரோலாக இருந்தாலும் என்ன அழகா அது ஃபீல் பண்ணி சொன்னார் பாரு. Ganesh, who did the role of the original inspector. நிஜமாவே என்னுடைய சீன்ஸ் எல்லாம் பார்த்துக்கிறது அவங்க தான். அதனால தான் அவ்வளோ நேச்சுரலாக இருந்தான். Bobby, another senior artist in my troupe who does a lot of roles, இன்னைக்கு பண்ணி கொடுத்துருக்கா. My makeup man, another man இந்த இண்டஸ்ட்ரியில் ரொம்ப வருஷமா இருக்கிறாரு. My technical director Sri Kalai Ravi, who looks after the light, music, everything. My stage hand Senthil, அவர் உள்ள இருக்காருன்னு நினைக்கிறேன். Thanks to Mylapore Fine Arts Club, எங்களுக்கு ஹாலை கொடுத்தாரு. இவங்க இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்க முக்கியமாக, அவங்களுக்கு நான் thank பண்ணணும். அவங்க மெம்பர்ஸ் இன்னும் கொஞ்சம் நிறைய பேர் வந்திருக்கலாம். என்னன்னு தெரியல, மெம்பர்ஸ்க்கெல்லாம் ஏதாவது பரவாயில்லான்னு போட்டாங்களான்னு தெரியல. அவர் very few of them have come. Anyway, we will do it again for you. விட மாட்டோம் நாங்கள். And last but not least, an actor who came in the last 10 minutes and I think he captured your hearts, Sureshwar as a real murder, who did the role of Das. இந்த பிளேயை ரிவைவ் பண்ணணும்னு எனக்கு ஐடியா கொடுத்ததே அவர் தான் சார். இது 98ல் போட்ட play, more than 200 times இது வந்து ஆல் ஓவர் the world போட்டிருக்கோம். இதுக்கு இன்னும் வேல்யூ இருக்குது சார்னு சொல்லி யோ.